வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பார்த்தீங்கன்னா மே பதினாலு பதினஞ்சு வாக்குல பத்தாம் இடத்துல கடந்த ஒரு வருடமாக இருந்த குரு பதினொன்னாம் இடங்கிற லாபஸ்தானத்துக்கு சிம்மராசிக்கு மாறுவது ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சி. அஸ்தம சனியாக வரப்போகிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வந்து பெயர்ச்சி பெற்று சிம்மராசிக்கு அஸ்தம சனி ஸ்டார்ட் ஆனாலும் குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு போய் அஸ்தம சனியோட பாதிப்பை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ற வகையில், சப்போர்ட் பண்ற வகையில் இருக்க போகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சி, மே பதினாலாம் தேதி குரு பயிற்சி, மே பத்தொன்பது ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. ஸோ ராகு என்ன பண்றாரு? எட்டாம் இடத்துல இது வரைக்கும் இருந்த ராகு ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். கேது வந்து இரண்டாம் இடத்துல இருந்த கேது ராசிக்குள்ளேயே வரார். ஸோ ராசிக்குள்ள கேது, ஏழாம் இடத்துல ராகு, குருவா குரு பார்வை பெற்று அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இதுவரை சனி ஏழாம் இடத்துல இருந்து சனி மாறுவது பார்த்தீங்கன்னா அந்த பங்குதாரர் ரிலேட்டடான விஷயங்கள், நண்பர்கள் விஷயங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய நம்ம நெருங்கிய உறவினர்கள், குடும்பத்தினருக்குள்ள இருக்கக்கூடிய சில பிணைப்புகள், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா குரு பார்வை பெறுகிறார். ஸோ சனி வந்து விலகு ஏழாம் இடத்துல இருந்து விலகிறது பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துல ரொம்ப நல்ல விஷயம். ஆனா பணம் பணம் பற்றிய விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், சில ரிலேஷன்ஷிப், அதாவது கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய உறவுகள்ல சில பிரச்சனைகள், ஒரு ஏமாறக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பா வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா அஷ்டம சனி எப்போ பார்த்தீங்கன்னா உறவுகள் பத்தி உங்களுக்கு தெரியும், எந்தெந்த நபர் எது மாதிரி ஒரு ஒரு ஒரிஜினல் கேரக்டர் என்ன, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் நல்லவர்கள் இல்லை, நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோமோ அது வேற அப்படிங்கிறது தெரிந்து அதனால மன சங்கடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அஷ்டம சனியில் கொடுக்கும் மிடில் ஏஜ் உள்ளவர்களுக்கு. இதே சீனியர் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா உடல் உடல் உபாதை, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், சில பேத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், சில பேத்துக்கு அஞ்சு வருஷமா நடந்துட்டு இருந்த சில உடல் கோளாறுக்கு வந்து சில தீர்வு எடுக்கிற மாதிரி சில சர்ஜிக்கல் ரெமடிஸ், தெரப்பிஸ் அது மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அஷ்டம சனி கொடுக்கும். பூர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஒரு முதல் பாதம் அடங்கிய சிம்மராசிக்கார் பா பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் வந்து இந்த முதல் வருஷம் ரொம்ப பாதிக்கும். பூர நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அப்புறம் உத்தர நட்சத்திரங்கள் கொஞ்சம் பாதிப்பு வரும். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக மக நட்சத்திரக்காரங்களுக்கு தான் கொஞ்சம் பாதிப்பு இருக்குமே இல்லையா? பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல்லேருந்து இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ரொம்ப பாதகமாக இருக்காது. மக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நட்பு விஷயங்கள், உறவு விஷயங்கள், அதே சமயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், உடல் உபாதைகள், இது எல்லாமே வயசுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள் கொடுக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை மாறலாம், அது அருமையா இருக்க போகுதுன்னு நினைச்சு போனோம்னா இருக்கிற வேலையோட மோசமா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடிய டைம் கிடையாது. பணம் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்றவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திடீர் பண இழப்பு, நஷ்டம் அடையக்கூடிய அமைப்புகள் இந்த அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ அது மாதிரிலாம் பண்ணாமல் சேஃப்டியாக ரிஸ்க் எடுக்காமல் இருக்கக்கூடிய அமைப்பு தேவைப்படுகிறது. லேண்டு அது மாதிரி சில விஷயத்துல தான் போடணுமே ஒழிய ஒரு ரிஸ்கான ஒரு இதெல்லாம் நாம இன்வெஸ்ட் பண்ணோம்னா கொஞ்சம் பலன்கள் மாறுபாடாக வரக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு, இந்த தர இருக்குதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ராகு ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவதனால் சில அந்நிய விஷயங்கள், அந்நியரோட ஒரு சில பழக்கங்கள் மூலமா சில முன்னேற்றங்கள் வரலாம். வெளிநாடு பிரயாணங்கள் கிடைக்கலாம். கலப்பு திருமணங்கள் சில பேத்துக்கு நட்பு காதலாக மாறி திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து விசா அந்த ஃபார்மாலிட்டிஸ்ல ஒரு கிளாரிட்டி இல்லாதவங்களுக்கு விசா கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறது, சிட்டிசன்ஷிப் கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. தசாபுக்திகள் எப்படி இருக்குதுங்கிறத பார்த்து ஒண்ணுமே துல்லியமாக சொல்லலாம். அதே சமயத்துல இந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பதினொன்றாம் இடத்திலே இருக்கிறனால நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும், நல்ல ஒரு இன்கம் வரும். இன்கம்ல வந்து குறைவு இருக்காது. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி உடல் குடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷன், அப்புறம் உறவுகள் சில வந்து ஒரு மாதிரியான கசப்பான சில உணர்வுகள் வரக்கூடும். அதுதான். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு தீர்க்கமாக படிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. ஹையர் ஸ்டடீஸ்க்காகவோ ஒரு வேலை விஷயத்துக்காகவோ ஒரு ரிசர்ச் பண்றது, ஒரு ப்ராஜெக்ட் பண்றதுக்காகவோ ஒரு வெளி மாநிலம் கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். கொஞ்சம் அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன், வீட்டு விட்டு வெளியில போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் ஹாஸ்டல்ல போய் படிக்கிறது, கொஞ்சம் ஒரு நாள் அம்மா அப்பா த இல்லாம இருக்கிற ஒரு இடத்துல போய் இருந்து கொஞ்சம் தனித்து இருந்து வரக்கூடிய அமைப்புகள் மாற ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த அஷ்டம சனி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராவலிங் அதுன்ட்டு நிறைய இருந்து குடும்பத்தோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலைங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஒரு மாதிரியா நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸு அது மாதிரி விஷயங்கள் ஐடி சாஃப்ட்வேர்ல இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான ஒரு ப்ராஜெக்ட்ஸும் பெரிய ரெகக்னிஷன் கொடுக்க முடியாத ஒரு சில விஷயங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டதுக்கப்புறம் மெனக்கெட்டினதுக்கப்புறம் ஒரு நல்ல பேர் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஸோ எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக வரக்கூடிய அமைப்புகள். உடனே கை மேலே பலன் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அஷ்டம சனியில வந்து உங்களுக்கு விரக்தி தான் மிஞ்சும். சர்வைவ் ஆனால் போதும், பேர் கடாமல் வந்தால் போதும், லாபம் வருதோ இல்லையோ நஷ்டம் வராமல் வந்தால் போதுங்கிற மாதிரி ஒரு குறைவான எதிர்பார்ப்புகளை வைத்து அஷ்டம சனியை நீங்க பண்ணும் பொழுது அது கிரீட், பேராசை, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாம பேரு அது மாதிரி இல்லாம கொஞ்சம் பொறுமையாக வேகமாக போகாமல் விவேகமாக செயல்பட்டால் கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி பெரிய ஒரு பாதிப்பு வந்து சிம்மராசிகள் கொடுக்காது. ஓரளவுக்கு குரு பதினொன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். கேது ராசிக்குள்ளே வருவதனால சில மனக்குழப்பங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலே அது மாதிரி சில விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், சில குவாரல்ஸ் வரும். ஸோ அதனால நீங்கள் நம்ம ரொம்ப உங்களுக்கு வேணுங்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எக்ஸ்பிரஸ் பண்ணீங்கன்னா அது கரெக்டான விஷயத்துல போய் சேராமல் சில மனக்கசப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த ராகு கேது லக்னத்திலேயே ஏழாம் இடத்துல இருக்கிறது கொடுக்கும். ஸோ பொறுமையை காக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். அதே சமயத்துல ஒரு இடத்துல வருமானம் வந்தாலும் சில விஷயத்துல எதிர்பார்க்கறதுல சில மாறுபாடான பலன்கள் இருக்கும். சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் கொஞ்சம் உடம்பு அது மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். நைட் டிராவலிங் அவாய்ட் பண்ணணும். வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். டூ வீலரில் போகிறப்போ குறிப்பாக ஹெல்மெட் போட்டு போகணும். அது மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. மெடிக்ளைம் இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மெடிக்ளைம் போட்டுக்கிறது நல்லது. திடீர்னு ஏதோ ஒரு சின்ன சர்ஜரி பண்ணுறது, சின்ன ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலில் ஒரு டூ த்ரீ டேஸ் அட்மிட் ஆகிறத மாதிரி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கனால மெடிக்ளைம்லாம் கொஞ்சம் டாப் அப் பண்ணிக்கங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயும், அடுத்த வருஷத்துல தான் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. இது பொதுவான பலன்களே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்துல வந்து தசாபுத்திகள் எப்படி கொண்டு போய் கொண்டு இருக்கிறது, கிரகங்கள் எப்படி இருக்குது, நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இப்ப கோச்சாரத்தில் பேசின சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் சேர்த்து உங்க தசாபுக்திகளோட பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான ஷார்ட் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், எது மாதிரி விஷயங்கள் எப்போ நடக்க போகுது, நமக்கு லைஃப் எந்த டைரக்ஷன்ல போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளாரிட்டி துல்லியமாக விஷயத்தை எடுத்து அது மூலமாக நீங்க வாழ்க்கையை அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கும் பொழுது நல்ல ஒரு பிராப்தமும் குரோத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ கிரகங்களின் வலிமையை அந்த குரு அங்க அங்கிருந்து பார்த்து அதற்குண்டான நிவர்த்தியை கொடுக்கணும். நிறைய ப்ரெஷர் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சண்டை சச்சரவுகள் வரும். இதெல்லாம் தாங்கி வெளியில வரக்கூடியவர்கள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் ஏப்ரல் மாதத்துல. மேடம், நாங்க இதுக்கு முன்னாடியே நிறைய அனுபவிச்சுட்டோமே, இன்னமே எங்களுக்கு என்ன அனுபவிக்கிறதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுசா ஏதாவது ஒரு லெசன் இருக்கும். அந்த வாழ்க்கை பாடத்துல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய பேஜ் பை பேஜா வந்துகிட்டே இருக்கு. அந்த பேஜ்ல நம்ம இன்னும் எந்த பேஜ பார்க்காம இருக்கோம்ன்றது நமக்கு தெரியவே தெரியாது. அதனால புதிதான சில பாடங்கள், சில அனுபவங்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் நீங்க என்னென்னலாம் பண்ணணும், இந்த சிம்மராசி என்பர்களுக்கு நம்ம பலன்கள் சொல்லும் போது ஒரு டிஃப்ரெண்டான முறையில நீங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். இதுல நீங்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய முயற்சிகளை செய்யுங்க, வேலை வாய்ப்புகளை தேடுங்க.